இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல ஹாலிவுட் ஆக்டர் அவர்களோட மரணம் தான். கால் வெதர்ஸ் அவர்கள் ராக்கி படத்தின் மூலியமா மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல வரவேற்பு பெற்றிருந்தாரு. சில்வெஸ்டர் ஸ்டோலன் அவர்கள் நடித்த ராக்கி படத்துல அப்போலோ கிரீட் அப்படிங்கிற கதாபாத்திரத்தின் மூலியமா மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தாரு. ராக்கி படத்தோட காஸ்டிங் அப்ப சில்வெஸ்டர் ஸ்டோலன் அவர்களோட ஆக்டிங்ல நிறைய மைனஸ் இருந்திருக்கு. அது எல்லாமே ரொம்ப போல்டா எடுத்து சொல்லியிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினாலேயே இவருக்கு ரொம்ப பிடிச்சு போக ராக்கி படத்தில் நடிக்க வச்சிருந்தாரு. அப்போலோ கிரீட்டுக்குன்னு தனியான ஒரு ஃபேன்ஸே இருக்காங்க. அந்த படத்தை தொடர்ந்து அர்னால்டு அவர்கள் நடித்து வேர்ல்டு ஃபேமஸ் ஆகியிருந்த பிரெடக்டர் படத்தில் அர்னால்டுக்கு ஈக்குவலான ஒரு கதாபாத்திரம் ஏற்று நடிச்சிருந்தாரு. அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி பெற அதற்கப்புறம் ஏராளமான படங்கள் பண்ணி மக்களை என்டர்டெயின் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. எழுபத்தி ஆறு வயசான அவர் சினிமாலேருந்து ஓய்வு பெற்று டிவி சீரியல்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. மேலும் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல அவங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்துகிட்டு இருந்தாரு. இந்த ஒரு நிலையில கடந்த ஒன்னாம் தேதி தூக்கத்திலேயே அவரோட உயிர் பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் சோசியல் மீடியால ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு நியூஸை பார்த்ததுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த ஹாலிவுட் திரையுலகமே சோகத்தில் மூழ்கி இருக்கு. நிறைய ரசிகர்கள் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. மேலும் அவர் நடித்த அப்போலோ கிரீட் அந்த கதாபாத்திரத்தை எடுத்து ஸ்டேட்டஸ் போட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி சில்வெஸ்டர் ஸ்டோலன் அவர்கள் தன்னோட நண்பனோட இழப்பு தனக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாரு. அர்னால்டு அவர்களுமே தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாரு. இது ஒரு புறம் இருக்க சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்க நியூஸ் என்ன அப்படின்னா, tamil actor பெஞ்சமின் அவர்கள் சமீபத்தில் திமுகவில் இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது தான். tamil சினிமாவில் திருப்பாச்சி படத்தின் மூலியமா மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஃபேமஸ் ஆனவர் தான் பெஞ்சமின். அதற்கு முன்னாடி ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பகவதி, சாமி, அன்பே சிவம், வசூல் ராஜா எம்பிபிஎஸ், திருப்பாச்சி அப்படின்னு எத்தனையோ படங்கள் பண்ணியிருந்தாரு. ஆனால் அதில் அவருக்கு ரொம்பவே ஃபேமஸான ஒன்றுனா விஜய் சாரோட கூட நடித்த திருப்பாச்சி படம் தான். அந்த படத்துக்கு அப்புறம் தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருந்தாரு. அண்ட் சமீபத்தில் கூட அவர் நிறைய நல்ல உதவிகள் செஞ்சு வந்துகிட்டு இருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ரொம்பவே ஏழ்மையான பீப்புள்ஸ்க்கு மருத்துவ உதவி ஏதாவது வேணும் அப்படின்னா ஃபண்ட் ரைஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து வந்துகிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அவங்க காசு இல்லாமல் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்கள தேர்ந்தெடுத்து நிறைய பொருளுதவி செஞ்சு வந்துகிட்டு இருக்காரு. இதெல்லாம் தாண்டி இன்னொரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னா நலிவடைந்த கலைஞர்கள் இறந்துட்டாங்கன்னா அவங்களோட நல்லடக்கத்தை எடுத்து நல்லபடியாக பண்ணி கொடுத்து வந்துகிட்டு இருக்காரு. இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் பண்ணி வந்துட்டு இருக்கக்கூடிய பெஞ்சமின் அவர்கள் சமீபத்தில் பிரபல கட்சியான திமுகவில் இணைஞ்சிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து இன்னும் நல்ல விஷயம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கட்சியில் இணைஞ்சிருக்கேன், அவங்க வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. நிறைய விஜய் ரசிகர்கள் விஜய் அவர்கள் கூட நடிச்சிருந்தீங்க, அவர் இப்போ கட்சி தொடங்கியிருக்காரு, அந்த கட்சியில போய் இணையறதை விட்டுட்டு நீங்க இந்த மாதிரி ஒரு முடிவு ஏன் எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களையும் ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. இது பெஞ்சமின் அவர்களோட தனிப்பட்ட முடிவு, இதை யாரும் கருத்து சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்க இந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.